ஓம் சக்தி. Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலம் வராகி அம்மன் மூலவராக அருள்பாலிக்கும் ஒரு விசேஷமான தலம் பள்ளூர் அரசாலை அம்மன் என்கிற ஸ்ரீ வராகியம்மன் திருக்கோவிலின் தகவல்களை இன்றைய நிகழ்ச்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குற புது நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்போதான் நம்மளுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வந்து சேரும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
விருதசீர நதிக்கரையில் கோயில் கொண்ட அன்னை வராகி, தீய சக்திகளை விரட்டி யம பயத்தை போக்கிடும் அன்னை. பஞ்சமி வழிபாட்டுத் தலம் பள்ளூர் அரசாலை அம்மன் என்கிற ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோயில்.
தீயவற்றை அழிக்கும் தெய்வமே அன்னை வராகி. வராகி என்று சொன்னாலே பயம் அணுகாது. கருணையே வடிவானவள், அன்பும் பாசமும் நிறைந்த குணம் கொண்டவள். சக்தியின் வெவ்வேறு வடிவங்களில் அன்னை வராகியும் ஒருவர். பூமியை காக்க மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் வராக அவதாரம். பூமாதேவியின் அம்சமே அன்னை வராகி. இவர் வராகம் எனும் காட்டுப்பன்றி முகமும் பெண் உடலும் கொண்டு காட்சி தருபவள். அதேபோல் இவர் சப்த கன்னிகளிலும் ஒருவர். அந்த சப்த கன்னியர்கள் ஏழு பேரில் ஐந்தாவது தேவியாக இருக்கிறார் அன்னை வராகி. அதேபோல் இவர் அஷ்ட கன்னிகளிலும் ஒருவர். ராஜராஜேஸ்வரியால் பாசம் என்கிற ஆயுதத்தால் படைக்கப்பட்டவளே அன்னை வராகி. இவர் அன்னை லலிதாம்பிகையின் குதிரை படை தலைவி. அபரஜா என்னும் குதிரை மீது வலம் வருபவள். அதனால் வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் வாராகியே அதிபதியாவாள். அதனால் இவரை வாகனாதிபதி என்றும் அழைப்பர். அதேபோல் வராகி விவசாயத்திற்கும் உரிய தெய்வம். வராகிக்கு பனிரெண்டு திருநாமங்கள் உண்டு. பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, வார்த்தாளி, போத்ரிணி, சிவா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, மகாசேனா, அரிக்னி போன்ற திருநாமங்கள் வராகிக்கு உண்டு. இந்து சமயத்தின் நான்கு பிரிவுகளான சைவம், வைணவம், பிராமணியம், சாக்தம் போன்ற சமயத்தவர்களால் வணங்கப்படும் தெய்வம் வராகி. ஸ்ரீ சிருங்கேரி சாரதா தேவியின் சிறப்புகளை கூறும் நூல்கள் பலவற்றுள் வராகி தேவியின் சிறப்புகளும் சொல்லப்பட்டுள்ளது. ஸ்ரீ வராகி கல்பம், வராகி மகத்துவம் போன்ற நூல்களில் வராகி தேவியின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். அதேபோல் தீய சக்திகளை நெருங்க விடாமல் விரட்டி அடிப்பவள் என ஸ்ரீ வாராகி மாலை எனும் நூல் சொல்கிறது. இப்படி வராகியின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போது இந்த தலத்தை பற்றி பார்க்கலாம். காஞ்சியின் வடக்கு எல்லையாக விருதசீர நதி உள்ளது. இந்த நதிக்கரையில் பரசுராமர், ரேணுகாதேவி, திருமால் வழிபட்ட கோயில்களும் வராகிக்கு தனி கோயிலும் அமைந்துள்ளது. நம் நாட்டிலேயே வராகிக்கு சில கோவில்கள் மட்டுமே உண்டு. அதிலும் தமிழ்நாட்டில் வராகி அம்மன் மூலவராக அருள்பாலிக்கும் கோவில் என்ற பெருமைக்குரியது இந்த கோவில். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலிலும் வராகி அம்மன் உள்பிரகார கோஷ்டத்தில் வடக்கில் அருள்பாலிக்கிறார். தஞ்சை போன்ற கோவில்களிலும் பிரகாரத்தில் இருக்கிறார். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வராகிக்கு தனியாக கோவில் கட்டி வழிபட்டுள்ளனர். இங்கு வராகியே பிரதான தெய்வம். விநாயகரை தவிர வேறு தெய்வ சிலை கிடையாது.
இந்த கோயிலின் பெயர் பள்ளூர் அரசாலை அம்மன் என்கிற ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவில். இத்தலத்தின் மூலவர் ஸ்ரீ வராகி அம்மன். இந்த ஊரில் கிராம தேவதையாக ஸ்ரீ அரசாலை அம்மன் என்கிற பெயரில் ஊர் மக்கள் வராகி அம்மனை வழிபட்டு வருகின்றனர். அம்பாளின் சகஸ்ர நாமாவளியில் ஒன்று அசராயை. அந்த பெயரே அரசாலை என்று பெயர் மருவி அம்பாளின் பெயராகி இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அம்பாள் இங்கே நான்கு திருக்கரங்களோடு சங்கு சக்கரம் ஏந்தி அபயவரத ஹஸ்தங்களுடன் பிடரி முடி துலங்கிட இடது காலை மடக்கி வலது காலை ஊன்றி எருமை மீது அமர்ந்த கோலத்தில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். வராகிக்கு ஏழு வாகனங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதில் இந்த தலத்தில் எருமை மீது அமர்ந்த கோலத்தில் மகிஷாரூடாவாக காட்சி தருகிறாள் அன்னை. அதேபோல் வராகிக்கு உரிய திசை தெற்கு. இந்த தலத்திலும் அம்பாள் தெற்கு நோக்கி இருப்பதால் யம பயத்தை போக்குகிறாள். பொதுவாக தெற்கு நோக்கிய கோவில்கள் பரிகார ஸ்தலங்கள். இந்த ஸ்தலமும் தெற்கு நோக்கி அமைந்திருப்பது தனிச்சிறப்பு. அதேபோல் பொதுவாக வராகி அம்மன் உலக்கையும் கலப்பையும் கையில் வைத்திருப்பவர் சைவ வராகி. ஆனால் இந்த தலத்தில் சங்கு சக்கரம் ஏந்தி வைணவ வராகியாக காட்சி தருகிறாள் அன்னை. வராகி அம்மன் இங்கே மூலவராக அருள்பாலிப்பதால் மீதமுள்ள ஆறு சப்த கன்னிகள் விநாயகரோடு பீடத்தின் கீழ் உள்ளனர். இது வேறெங்கும் இல்லாத சிறப்பு. அதேபோல் இங்கே சன்னதியில் இரண்டு வாராகிகள் உள்ளனர். சோழர்களால் பிரதிஷ்டை செய்து வழிபடப்பட்டவர் என்று சொல்லப்படுபவர் ஆதி வாராகி. அவரை தரிசிக்க முடியாது. ஆற்று வெள்ளத்தில் வந்ததாக சொல்லப்படும் வாராகியே தற்போது மூலவராக உள்ளார். அம்பாளின் திருநட்சத்திரம் ரேவதி. ஸ்தல விருட்சம் வில்வம். பழமை இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது என்றும் சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானது என்றும் சொல்லப்படுகிறது. நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டிலும் அறங்காவலர்களாலும் இந்த கோவில் நிர்வாகம் செய்யப்படுகிறது. இந்த கோவிலுக்கு செவி வழி செய்தியாக ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த வரலாற்றை இப்போ பார்க்கலாம். ஒரு காலத்தில் மந்திரகாளியம்மனே இந்த கோவிலின் மூலவராகவும் கிராம தேவதையாகவும் இருந்துள்ளார். அப்போ ஒரு துர்மந்திரவாதி அந்த மந்திரகாளியம்மனை மந்திரத்தால கட்டி போட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்திருக்கான். அப்போ அருகில் இருந்த ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த வெள்ளப்பெருக்குல மிதந்து வந்திருக்கார் அன்னை வராகி. இந்த கோவில்ல உள்ள மந்திரகாளியம்மன் ஒரு துர்மந்திரவாதியால கட்டப்பட்டிருப்பதை தெரிஞ்சு வராகி அம்மன் உக்ரமாகி அந்த துர்மந்திரவாதியை வதம் பண்ணி தூக்கி எறிகிறாங்க. அதன் பிறகு அந்த மந்திரகாளியம்மனை அந்த மந்திரக்கட்டிலிருந்து விடுவிக்கிறாங்க வராகி அம்மன். அப்போ மந்திரகாளியம்மன் என்ன விடுவிச்சதால இனி இந்த கோவில்ல மூலவராகவும் இந்த ஊரின் கிராம தேவதையாகவும் நீங்களே இருக்கணும்னு வராகியிடம் கேட்டுக்கிறாங்க. அப்போதிலிருந்து வராகி அம்மன் இங்கே மூலவராக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். அந்த துர்மந்திரவாதியின் உடல் விழுந்த இடத்திற்கு அருகில் ஊர் எல்லையில் மந்திரகாளியம்மன் கோயில் கொண்டிருக்கார். அந்த கோவில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அருகில் இருக்கு. ஒரு காலத்தில் மந்திரகாளியம்மனே இங்க மூலவராக இருந்ததன் நினைவாக இந்த கோவிலில் பிரகாரத்தில் அவருடைய சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே வராகிக்கு எந்த ஒரு உற்சவமோ திருவிழாவோ நடந்தாலும் முதலில் மந்திரகாளியம்மனுக்கே அந்த பூஜை செய்யப்படுகிறது. அதன் பிறகு வராகி அம்மனுக்கு செய்யப்படுகிறது. அது இன்று வரையில் நடைமுறையில் இருந்து வருகிறது. இதுவே வராகி அம்மன் இங்கே கோயில் கொண்ட வரலாறு.
இப்போ இந்த கோவிலை வலம் வரலாம். இது கோவிலுக்கு முன்பாக உள்ள இடம். இந்த இடத்தில்தான் பக்தர்கள் பரிகார தீபம் ஏற்றி சுவாமியை வேண்டிப்பாங்க. கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்னால் வராகி அம்மனை இங்கே நாம தரிசனம் செய்யலாம். தரிசனம் செய்துவிட்டு கோவிலுக்குள் செல்லலாம். கோவிலுக்குள் நுழையும் போதே இடது பக்க சுவரில் பிரத்யங்கரா தேவியின் சித்திர வடிவம் இங்கே இருக்கு. அதே போல வலது பக்க சுவரில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரின் சித்திர வடிவம் இங்கே இருக்கு. இதற்கு அடுத்தபடியா மகா மண்டபம் இருக்கு. சன்னதிக்குள் நுழையும் போது துவார பாலகியர்களின் அனுமதி பெற்றுக்கொண்டு சன்னதிக்குள் நுழையலாம். இங்கே உள்ள மூலவராக இருக்கக்கூடிய வராகி அம்மனுடைய சிற்பத்தை தரிசிக்கலாம். இந்த மகா மண்டபத்தில் பலிபீடம், சிம்மம், விநாயகரை தரிசிக்கலாம். அடுத்து அர்த்த மண்டபம். அதற்கு அடுத்தபடியா தெற்கு நோக்கிய சன்னதியில் அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு பிரகாரத்தை நாம் வலம் வரலாம். பிரகார வலத்துல நாம் தரிசிப்பது காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சியினுடைய அழகான சிற்ப வடிவத்தை இங்கே நாம தரிசிக்கலாம். அதற்கு அடுத்தபடியா நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான அம்பாள் மந்திர காளியம்மனுடைய சிற்ப வடிவம் இங்கே இருக்கு. இங்கே மந்திர காளியம்மனை மறக்காம வணங்கிக்கங்க. அடுத்தபடியா நாம் தரிசிப்பது மூலவர் விமான தரிசனம். இங்கே வராகி அம்மனையும் நாம தரிசனம் செய்யலாம். பிரகார வலத்தை தொடரலாம். அடுத்தபடியா மூலவர் சன்னதியின் பின்புறம். இது மூலவர் விமானத்தின் பின்புறம் தரிசனம் செய்யலாம். அடுத்தபடியா இங்கே வராகி அம்மனும் இருக்காங்க. அவங்களையும் நாம இங்கே தரிசிக்கலாம். அடுத்தபடியா ஸ்தல விருட்சமான வில்வ மரம். இங்கே பக்தர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு தொட்டில் கட்டி வழிபாடு செய்கிறாங்க. ஸ்தல விருட்சத்திற்கு எதிரில் பிரகாரத்தில் இங்கே வராகி அம்மனும் நமக்கு தரிசனம் தராங்க. அவங்களையும் மறக்காம இங்கே வணங்கிக்கங்க.
அடுத்தபடியா மகா மண்டபத்தின் மேல் சப்த கன்னிகளான சாமுண்டி, இந்திராணி, வராகி, வைஷ்ணவி, கௌமாரி, மகேஸ்வரி, பிராமணி போன்றோரின் சிற்ப வடிவத்தை இங்க நாம தரிசிக்கலாம். இப்போ பிரகார வலம் முடிச்சாச்சு. அடுத்தபடியா அம்மன் சன்னதியின் முன்புறம் விழுந்து வணங்கிக்கலாம். இதுதான் ஊர் எல்லையில் இருக்கிற மந்திரகாளி அம்மன் கோயில். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அருகில் இருக்கு. வராகி அம்மனால் அழிந்த துர்மந்திரவாதியின் உடல் விழுந்த இடமும் இதுதான். இந்த அம்மன் தான் ஒரு காலத்துல வராகி அம்மன் கோவில்ல மூலவராக இருந்தார். இவர்தான் அந்த மந்திரகாளி அம்மன். இங்க சப்த கன்னிகள் விநாயகரோடு இருக்காங்க. மறக்காம மந்திரகாளி அம்மனையும் தரிசனம் பண்ணணும், மறக்காதீங்க.
வராகி அன்னைக்கு உகந்த நாட்கள். அனைத்து நாட்களிலும் வராகி அம்மனை வழிபடலாம் என்றாலும் செவ்வாய்க்கிழமையில் வழிபடுவது விசேஷம். அதேபோல் திதிகளில் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள் விசேஷம். இத்தலத்தின் வழிபாடுகள். இங்கே செவ்வாய்க்கிழமையில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றி, செவ்வரளி பூ சாற்றி, குங்கும அர்ச்சனையும் மாதுளை முத்துக்களால் அர்ச்சனையும் செய்து வழிபடுவது விசேஷம். அம்பாளுக்கு மஞ்சள், சிகப்பு, பச்சை நிறங்களில் வஸ்திரங்கள் சாற்றலாம். அதே போல இத்தலத்தில் நிறைய வழிபாடுகள் செய்யப்படுகிறது என்றாலும் அதில் முக்கியமானது தேங்காய் பரிகார தீபம். பஞ்சமி அல்லது அம்பாளுக்கு உகந்த நாட்களில் இத்தலம் வந்து அன்னையின் சன்னதிக்கு முன்னால் அமர்ந்து தலை வாழை இலையில் ஒரு படி பச்சரிசியை பரப்பி அதன் மேல் உடைத்த தேங்காயில் மஞ்சள் குங்குமம் வைத்து இரண்டு தேங்காயிலும் சுத்தமான பசுனை ஊற்றி வெள்ளை நிற திரியால் தீபமேற்றணும். பிறகு தேங்காயின் முன்னால் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து தேங்காயின் பின்னால் செவ்வரளி பூ சாற்றி கற்பூரம் ஏற்றி நம்மளுடைய கோரிக்கைகளை அம்மனிடம் சொல்லி வேண்டிக் கொண்டால் நிச்சயம் அந்த பிரார்த்தனையை அம்பாள் நிறைவேற்றி தருகிறாள். இந்த பரிகாரங்கள் திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை கிடைக்க, நோய்கள், குடும்ப பிரச்சனை, எதிரி தொல்லை, பில்லி சூனிய பாதிப்புகள், கிரக தோஷங்கள் மற்றும் மனநோய்கள் விலக போன்ற எல்லாவற்றிற்கும் இந்த பிரார்த்தனையை செய்யலாம். இங்கே பசுநெய்க்கு பதிலாக இலுப்பை எண்ணெயில் தீபமேற்றி வழிபட்டால் நோய்கள் நீங்கும். பசுநெய்க்கு பதிலாக நல்லெண்ணெயில் தீபமேற்றி வழிபட்டால் கடன் நீங்கும். பரிகாரத்திற்கு ஏற்றாற் போல எண்ணெயும் திரியின் நிறமும் மாறுபடும். சிலர் ஜாதக ரீதியான பரிகாரங்களுக்கு வெண்பூசணியிலும் தீபமேற்றி வழிபாடு செய்கிறார்கள். இங்கே தேங்காயில் தீபமேற்றி வழிபாடு செய்வதே அம்பாளுக்கு உகந்தது.
இரண்டாவது வழிபாடு, பஞ்சமி அல்லது அம்பாளுக்கு உகந்த நாட்களில் இரண்டு அகல் விளக்கில் சுத்தமான பசுனை தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கும். மூன்றாவது வழிபாடு, பஞ்சமி தவிர்த்து அம்பாளுக்கு உகந்த நாட்களில் மாதுளை முத்துக்களால் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும். இந்த வழிபாடுகள் பஞ்சமியில் செய்தால் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது பஞ்சமிகள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில் செய்தால் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் செய்யலாம். இத்தலத்தின் திருவிழா இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை ஆடி மாதத்தில் பத்து நாட்கள் திருவிழா தேரோட்டத்துடன் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. அதே போல வருடந்தோறும் ஆடி மாதத்தில் ஒரு செவ்வாய், போகி பண்டிகை, காணும் பொங்கல் ஆகிய மூன்று நாட்களிலும் அம்பாள் திருவீதி உலா இங்கே சிறப்பாக நடைபெறுகிறது.
ஆலய அமைவிடம். இந்த ஆலயம் ராணிப்பேட்டை மாவட்டம், அரக்கோணம் வட்டம், பள்ளூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், பள்ளூர் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. இறங்க வேண்டிய இடம்: பள்ளூர் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் செல்லலாம். ரயிலில் வருவதாக இருந்தால் திருமால்பூர் ரயில் நிலையத்தில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் செல்லலாம். ஆலயம் திறந்திருக்கும் நேரம்: காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும், மீண்டும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். பஞ்சமி நாட்களில் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் நேரம் மாறுபடும். இங்கு பஞ்சமியில் விசேஷம் என்பதால் அன்று மட்டும் அர்ச்சனை செய்யப்படுவதில்லை. மற்ற நாட்களில் அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்ய ஆலயத்தை முன்கூட்டியே தொடர்பு கொள்ள வேண்டும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.